பட்டா நிலத்தில் செல்லும் நிலவியல் வண்டிப்பாதை பட்டாதாரருக்கு சொந்தமானதா, அரசுக்கு சொந்தமானதா? நிலவியல் வண்டிப்பாதையில் ஏற்பட்டுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக 2.5 ஆண்டுகளாக நடத்திய சட்ட போராட்டத்தில் கோவை மாவட்ட வருவாய் அலுவலர் பிறப்பித்த உத்தரவு என்ன சொல்கிறது என்பது குறித்து பார்க்கலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 YouTube channel நில உரிமை மீட்பு சமூக ஊடக குழுவில் 122வது காணொலி இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். நமது இந்த காணொலிகள் அனைத்தும் என்னுடைய அனுபவ தொகுப்புகளும் நில உரிமை மீட்பு போராட்டத்தில் நமது நண்பர்கள் பயன்படுத்திய அனுபவ தொகுப்புகளையும் விரிவாக வெளியீடு செய்துள்ளோம். இவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து அவைகள் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து உங்களுடைய நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ இந்த யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம் குறும்புபாளையம் கிராமத்துல நிலவியல் வண்டி பாதையை ஆக்கிரமிப்பு செய்து அவையில் விவசாயிகளும் பொதுமக்களும் செல்ல இயலாமல் அந்த பாதையை மீட்டெடுக்க நடத்திய சட்ட போராட்டங்கள் குறித்தும், அந்த பாதையின் மீது கோயம்புத்தூர் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் ஒரு தீர்ப்புரையை வழங்கியுள்ளார்கள். அவைகளெல்லாம் என்ன என்பது குறித்து பல பாகங்களாக இந்த வீடியோ ஒவ்வொரு பாட்டாக வெளியிட்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாட்டை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வாருங்கள். போல இந்த சேனல்ல 100 முதல் 121 வரை வெளியீடு செய்யப்பட்டுள்ள 22 வீடியோக்குரிய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கீழே கொடுத்திருக்கோம். அவையெல்லாம் கிளிக் பண்ணி போய் பாருங்க. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தாலுகாவில் ஒரு நிலவியல் வண்டி பாதை செல்கிறது. அந்த நிலவியல் வண்டி பாதையில் உள்ள பட்டாதாரர்கள் அதை ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். அதை அப்புறப்படுத்த அதிகாரிகள் தயங்கும் போது, மறுக்கும் போது அது குறித்து நாம சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அதன்படி உத்தரவு பெற்று அது தொடர்பாக தீர்ப்புரை வருகிறது. அந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த மோகனூர் வருவாய் வட்டாட்சியர் என்ன சொல்றாருன்னா, அதாவது பட்டா நிலத்துல பாதை போகுது, அது எப்படி உங்களுக்கு சொந்தமாகும், நீங்க எப்படி அந்த பாதையில சொந்தம் கொண்டாட முடியும், இதை எப்படி நாங்கள் வருவாய்த்துறை ஆக்கிரமிப்பு செய்தால் வந்து அகற்ற முடியும் என்று கேள்வி எழுப்பினார்கள். அதே போல சேலம் தெற்கு வருவாய் வட்டாட்சியர் அவர்களும் இதே கருத்து தான் முன்வைத்தார். பட்டா நிலத்துல பாறை போகிறத நாங்க எப்படி வந்து எடுக்க முடியும் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதே மாதிரி சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுகாவில் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக ஒரு வழக்கறிஞர் பட்டா நிலத்தில் செல்லும் பாதையை மீட்பதற்காக வழக்கு நடத்திவிட்டு 15 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க இதை ரெவன்யூலேயே போய் மீட்டுக் கொள்ளலாம் என்று ஒரு அறிவுரை வழங்கியுள்ளார். அதே போல இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், இந்த பொள்ளாச்சி வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல டிஆர்ஓ கோர்ட்ல போய் ஆர்குமெண்ட் பண்றதுக்காக பழனியில் வழக்கறிஞர் நண்பர்களை சந்தித்தோம். அவரிடம் பேசிய போது, பட்டா நிலத்தில் பாதை போனா நீங்க சிவில் கோர்ட்டுக்கு தானே போகணும், எப்படி நீங்க ரெவன்யூக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன்வைத்தார். அவருக்கு நாம் முன்னிட்டு நாம் பெறப்பட்ட இந்த சட்ட போராட்டங்கள் தீர்ப்புரைகளை பல நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் எடுத்துக்காட்டி பட்டா நிலத்தில் பாதை போனாலும் இது போன்ற விதிமுறைகளின்படி நாம் ரெவன்யூக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதன் பிறகு அவர்கள் அதை புரிந்து கொண்டு அதை ஏற்று சிறப்பாக செய்து கொடுத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி தாலுகா குறும்புபாளையம் கிராமத்தில் போத்தனூர் கோவை நெடுஞ்சாலையிலிருந்து உட்பக்கமாக பிரிந்து இந்த நிலவியல் வண்டிப்பாதை வருகிறது. அந்த பிரிந்து உள்ள நுழையக்கூடிய என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய பட்டாதாரர்கள், குறிப்பாக இவர்கள் இருவருமே வழக்கறிஞர்கள். இவருடைய உறவினர் ஒருவர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மூத்த வழக்கறிஞரும் கூட. குறிப்பாக நம்முடைய தமிழகத்துடைய வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR அவர்கள் இவருடைய நெருங்கிய உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டாதாரர்கள் இருவரும் அந்த என்ட்ரன்ஸ்ல மண்ணு கல்லெல்லாம் கொட்டி அதை அடைத்து ஆக்கிரமிப்பு செய்து கொள்கிறார்கள். அதே போல இந்த பாதை தொடர்ச்சியாக சென்று அடுத்த ஒரு இணைப்பு சாலை இணைக்கிறது. அந்த முடிவு பகுதியில் இருக்கக்கூடிய நபரும் அடைத்துக் கொள்கிறார். இப்ப இடையில இருக்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய நண்பர்கள், இந்த மனுதாரர்கள். இந்த ஆக்கிரமிப்பை மீட்க 2.5 ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள். இந்த ஆக்கிரமிப்பாளர் ஆக்கிரமிப்பை அகற்ற போராடக்கூடிய நமது நண்பர்கள் எல்லாம் சேர்த்து 8 புலங்கள்ல, 8 பிரிவுகளாக இருக்கக்கூடிய புலங்கள்ல இவர்களுக்கு விவசாய நிலம் இருக்கிறது. அந்த விவசாய நிலத்தில் நிலவியல் வண்டிப்பாதை போகிறது. அந்த வண்டிப்பாதையை நிலவுடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட சப்டிவிஷன் பண்ணி வண்டிப்பாதை 4 மீட்டர் அகலத்துக்கு மேல இருந்தால் தனியார் பிரிவு செய்யணும்னு சொல்லி தனியார் பிரிவாக அதை கொடுத்து அதற்கு நீள அகலமெல்லாம் கொடுத்து detail mark போட்டு கொடுத்திருக்காங்க. இது புல வரைபடத்துல காட்டுது. அதே போல UDR-க்கு முந்தைய கிராம வரைபடத்திலையும் காட்டுது. ஆப்பதிவேடு இந்த குறிப்பு காலத்தில் நிலவியல் வண்டிப்பாதைன்னு தாக்கலாகி இருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்த வேண்டி நண்பர் செந்தில்குமார் ரத்னகுமார் அவர்கள் பொள்ளாச்சி சார் ஆட்சியரிடம் முதன் முதலாக முறையிடுகிறார்கள். அங்கு எவ்விதமான ரெஸ்பான்ஸ் இல்லாத காரணத்தால கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிடுகிறார்கள். அங்கும் எவ்விதமான பதிலும் இல்லை. அதனால நண்பர்கள் நம்மை நேரில் அணுகி இது குறித்து கலந்து ஆலோசித்து கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் நில நிர்வாக ஆணையர் சென்னை அவர்களுக்கு நாங்கள் இது குறித்து ஒரு முறையீடை செய்கிறோம். அவற்றிலும் ஒரு பெரிய அளவிலான நடவடிக்கை இல்லாத காரணத்தால மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்னாள் அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் திரு குமார் அவர்களை வைத்து 734/2022 என்ற ஒரு ரிட் ஆஃப் மேண்டமஸை ஃபர்ஸ்ட் பெஞ்சில் தாக்கல் செய்து 12/8/2022 தீர்ப்புரை வரப்பெறுகிறது. அதுல கிராம கணக்குகள்ல இந்த pathway, அதாவது நிலவில் வண்டி பாதை இருந்தால் அதை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார்கள். அந்த உத்தரவை முன்னிட்டு அதன்படி ஒரு மனு தயாரித்து வருவாய் வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கெல்லாம் நாங்கள் இந்த மனுவை அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதின்படி கிராம கணக்கில் பாதை உள்ளது, அந்த பாதையை நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள், அதை அகற்றி கொடுங்கள் என்று கொடுக்கிறோம். அதுல எவ்விதமான ரெஸ்பான்ஸ் இல்லை. பின்னிட்டு ஆக்கிரமிப்பாளர்கள் இருவரும் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருப்பதால் இதை எப்படியாவது முறியடித்து விட வேண்டும் என்ற நோக்கில் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களிடம் தங்களுடைய பெயர்ல பட்டா ஏற்பட்டுள்ள இந்த நிலமானது தங்களுக்கு பூர்வீக வழியில பாத்தியப்பட்ட சொத்து என்பதற்கான பத்திரங்களை எல்லாம் காட்டி, நாங்க இது சம்பந்தமா ஏற்கனவே 1993 இப்ப ஆக்கிரமிப்பை அகற்ற சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்புரை வரப்பெற்றுள்ள அந்த நபர்களுக்கும் எங்களுக்கும் சிவில் நீதிமன்ற வழக்கு 93 நடந்து முடிஞ்சிருக்கு. பின்னிட்டு ஆக்கிரமிப்பாளர்கள் இருவரும் வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய காரணத்தால, இப்ப இந்த ஆக்கிரமிப்பை அகற்ற போராடக்கூடிய இருவரும் விவசாயிகளாக இருக்கக்கூடிய காரணத்தால, இந்த சாதாரண இந்த விவசாயிகள் போய் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நமக்கு தெரியாம பெட்டிஷன் போட்டு ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக உத்தரவை வரப்பெற்றுள்ளார்கள். இது எவ்வகையிலும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவெடுத்து மாவட்ட வருவாய் அலுவலர் கோயம்புத்தூர் அவர்களிடம் இந்த மாதிரி பட்டா நிலத்துல எங்களுக்கு பாத்தியப்பட்ட பூமியில நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டத்தில் பிழையாக பாதை குறிக்கப்பட்டுள்ளது, அந்த detail mark குறிக்கப்பட்டுள்ளது, அவைகளால் நீக்கி தரணும். இதற்கு ஆதாரமாக எங்களுக்கு வழி வழியான பாகப்பிரிவினை பத்திரங்கள் எல்லாம் உள்ளது என்று சொல்லி அவைகளெல்லாம் சொல்றாங்க. இன்னும் கூடுதலாக இந்த பெட்டிஷனருக்கும் எங்களுக்கு ஏற்கனவே 93 சிவில் வழக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அதே போல அதற்கு அடுத்து பெட்டிஷனர்கள் ஏற்கனவே சாராட்சியர் மனு கொடுத்து அது நிராகரிக்கப்பட்டுள்ளது என்ற காரணங்களை எல்லாம் காட்டி இந்த பாதையானது தற்செயலாக ஏற்படுத்தப்பட்டது. அந்த பாதை யாருமே பயன்படுத்துவதில்லை. இந்த பாதை யாருக்கும் தற்போது தேவையற்றதாக உள்ளதால இந்த பாதையை நீக்கி பட்டாளமாக மாற்றம் செய்து தரும்படி அவங்க கூறுறாங்க. இந்த நிலையில மாவட்ட வருவாய் அலுவலரிடம் விசாரணை போய்கொண்டிருக்குது. சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புரையின்படி தாசில்தார் தமிழ்நாடு ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 படி ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று கூறிய போது எங்களுடைய உயர் அதிகாரியான மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களிடம் வழக்கு நிலுவையில் இருப்பதால நான் இது எதையும் செய்ய முடியாது, அவங்க உத்தரவு பிறப்பித்த பின்புதான் நாங்க இதுல இறங்க முடியும்னு சொல்றாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு பெரியதா அல்லது டிஆர்ஓ வழக்கு நிலுவையில் இருப்பது பெரியதா என்பது குறித்து நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். அதை இந்த வீடியோ பார்க்கக்கூடிய விவாதத்துக்கே விட்டுவிடுகிறேன். ஏனெனில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டால் அதை செயல்படுத்த வேண்டியது அதிகாரிகளுடைய ஒட்டுமொத்த கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆள்பலமும் பணபலமும் அரசியல் செல்வாக்கும் உள்ள ஒரே காரணத்தால தான் இந்த வழக்கு இந்த அளவுக்கு இழுத்தடிக்கப்படுகிறது. ஒரு முறை டிஆர்ஓ விசாரணை போயிட்டு இருக்குது. இப்போ டிஆர்ஓ விசாரணை போயிட்டு இருக்கிற இந்த நேரத்திலேயே அவங்க ரிவ்யூ பெட்டிஷன் போடுறாங்க. ரிவ்யூ பெட்டிஷன் உங்களுக்கு சாதகமா இல்லை. அதுல 23/12/2022 தீர்ப்பு கிடைக்கப்பெறுகிறது. பின்னிட்டு நாம எவ்வித நடவடிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த 12/8/2022 நிலவியல் வண்டி பாதை கிராம கணக்கில் தாக்கலாக இருந்தால் அதை அகற்றலாம் என்று சொல்லி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய முதல் பெஞ்ச் பிறப்பித்துள்ள உத்தரவை எவ்விதத்திலும் வருவாய்த்துறையினர் இதுவரை நிறைவேற்றவில்லை என்று சொல்லிட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, அதாவது கண்டெம்ப்ட் பெட்டிஷன் நம்பர் 507/2023 தாக்கல் செய்து 23/3/2023 ஒரு உத்தரவை நீதியரசர் பிறப்பிக்கிறார். அதன்படி மாவட்ட வருவாய் அலுவலரிடம் ஆக்கிரமிப்பாளர்கள் தாக்கல் செய்துள்ள அந்த பிழை திருத்த மனுவின் மீது விசாரணையை ஒரு மாத காலத்தில் முடித்து வைக்கணும்னு சொல்றாங்க. அதன்படி அந்த விசாரணை முடிக்கப்படுதா அப்படின்னு சொன்னா முடிக்கப்படல. 8 மாதங்கள் உருண்டோடி விட்டது. 8 மாதங்களுக்கு பிறகு தற்போது நாம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்வதற்காக மாவட்ட வருவாய் அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது. அதன் பின்னிட்டு என்ன நடந்தது என்பது குறித்து நாம் அடுத்த பாகத்தில் பகுதி 2 நாம் பார்த்துள்ளோம். அந்த பகுதி 2 இந்த ஆக்கிரமிப்பை எதிர்த்து தொடர்ந்து 2.5 ஆண்டுகளாக சட்ட போராட்டம் நடத்தி வரக்கூடிய ரத்னகுமார் அவர்கள் தன்னுடைய பேட்டியில சில விஷயங்களை சொல்லுவார். அதையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.